உங்களோட monthly medicines with 20% discount and free டெலிவரியோட வாங்கணும்னா உடனே சக்தி ஃபார்ம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள்.
தமிழகத்தில் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் போட்டியிட்ட 950 வேட்பாளர்களில் 863 வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்தனர். நாடு முழுவதும் மக்களவை தேர்தல் 7 கட்டமாக நடைபெற்ற நிலையில் வாக்கு எண்ணிக்கை இந்த மாதம் 4ஆம் தேதி நடைபெற்றது. இதில் தமிழகம், புதுச்சேரியில் உள்ள 40 மக்களவை தொகுதிகளையும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி கைப்பற்றியது. தமிழகத்தில் உள்ள 39 மக்களவை தொகுதிகளில் போட்டியிட்ட 950 பேரில் 863 வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்துள்ளனர். குறிப்பாக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட 34 வேட்பாளர்களில் 7 பேர் டெபாசிட் இழந்துள்ளனர். 23 தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜக 11 தொகுதிகளில் டெபாசிட் இழந்துள்ளது. 10 தொகுதிகளில் போட்டியிட்ட பாமக 6 தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது. தேமுதிக போட்டியிட்ட 5 தொகுதிகளில் 2 தொகுதியில் டெபாசிட் இழந்துள்ளது. நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட 39 தொகுதிகளிலும் டெபாசிட் இழந்தது. தமிழ் மாநில காங்கிரஸ் போட்டியிட்ட 3 தொகுதிகளிலும் டெபாசிட் இழந்தது. ஒரு தொகுதியில் மொத்தம் பதிவான வாக்குகளில் 6இல் 1 பங்கு வாக்குகளை பெற்றிருந்தால் மட்டுமே டெபாசிட் தொகை திரும்ப வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்களோட monthly medicines with 20% discount and free டெலிவரியோட வாங்கணும்னா உடனே சக்தி ஃபார்ம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள்.